அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே. அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே.
வணக்கம், இது சுட்டுவிரல் செய்திகள். உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறினார் மஹிந்த. பெயர் குறிப்பிடாத கிரீம்களுக்கு அபராதம். இலங்கை வரலாற்றில் முதல் முறையாக 3 லட்சம் ரூபாவாக அதிகரித்த தங்க விலை. விரைவில் மாகாண சபை தேர்தல், அமைச்சர் நளிந்த உறுதி. விரைவில் நடைமுறையாகும் புதிய விதிமுறை, அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. தேரர் ஒருவர் கைது, அம்பலமான மோசடி. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தற்போது வசித்து வரும் கொழும்பில் உள்ள விஜயராம வீதியில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்திற்கு அரசியல்வாதிகள் மற்றும் வெளிநாட்டு பிரதிநிதிகள் குழு இன்று காலை சென்றுள்ளனர். மஹிந்த ராஜபக்ஷ இன்று உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறியுள்ளார். ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்களை ரத்து செய்யும் சட்டத்தின் விதிகளின்படி முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ இல்லங்களை அரசாங்கத்திடம் மீண்டும் ஒப்படைக்க வேண்டும். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ ஏற்கனவே உத்தியோகபூர்வ இல்லத்தை பயன்படுத்தி வருகிறார். நேற்று நிறைவேற்றப்பட்ட இந்த சட்டத்தின்படி அவரும் அந்த சலுகையை இழந்திருக்கிறார். அதன்படி மஹிந்த ராஜபக்ஷ கொழும்பில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறி ஹம்பாந்தோட்டை இல்லத்திற்கு செல்ல உள்ளார். அதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவும் உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறியிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பெயர் மற்றும் உற்பத்தியாளர்களின் விவரங்கள் குறிப்பிடாத கிரீம் வகைகளை விற்பனை செய்த விற்பனை நிலையத்தின் உரிமையாளருக்கு 10,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு 11 புறக்கோட்டையில் உள்ள விற்பனை நிலையம் ஒன்றின் உரிமையாளருக்கு இவ்வாறு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. குறித்த விற்பனையாளருக்கு கொழும்பு மேலதிக நீதவான் பவித்ரா சஞ்சீவனி பத்திரன நேற்று அபராதம் விதித்து உத்தரவிட்டுள்ளார். பாவனையாளர் அலுவல்கள் அதிகார சபைக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபரான விற்பனை நிலையத்தின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. உற்பத்தியாளர்களின் விவரங்கள், காலாவதி திகதி மற்றும் பெயர் குறிப்பிடாத கிரீம் வகைகள் மற்றும் அழகு சாதன பொருட்கள் தொடர்பில் பாவனையாளர் அலுவல்கள் அதிகார சபையின் 1977 என்ற அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு தகவல் தெரிவிக்குமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இலங்கை வரலாற்றில் முதல் முறையாக 24 கரட் தங்கம் பவுன் ஒன்றுக்கு 3 லட்சம் ரூபாவாக அதிகரித்துள்ளது. கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய தங்க விற்பனை நிலவரப்படி 24 கரட் தங்கம் பவுன் ஒன்று 3 லட்சம் ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. அத்துடன் 22 கரட் தங்கம் பவுன் ஒன்று 2,77,500 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது.
மாகாண சபை தேர்தலை இயலுமானவரை விரைவில் நடத்துவதே அரசின் எதிர்பார்ப்பாக உள்ளது என்று அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தலை இலங்கை அரசு நடத்த வேண்டும் என்று ஜெனீவா கூட்டத்தொடரில் இந்தியா முன்வைத்துள்ள கோரிக்கை தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், குறிப்பிட்ட காலத்தில் தேர்தல் நிச்சயம் நடத்தப்படும். மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் கால எல்லை பற்றி எனக்கு உறுதியாக கூற முடியாது. அதற்குரிய சட்ட திருத்தங்களை நிறைவேற்ற வேண்டியிருக்கிறது. எனினும் கிடைக்கும் முதல் சந்தர்ப்பத்திலேயே தேர்தல் நடத்தப்படும் என்றார். அத்துடன் பயங்கரவாத தடை சட்டம் பற்றி எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ, அந்த சட்டம் நிச்சயம் நீக்கப்படும். அதற்குரிய நடவடிக்கை ஆரம்பமாகியுள்ளது. நிகழ்நிலை காப்புச் சட்டமும் மறுசீரமைக்கப்படும் என்றார். நீண்ட தூர பயணங்களில் மக்களை ஏற்றிச் செல்லும் பேருந்துகள் மற்றும் வேன்களுக்கு விரைவில் புதிய விதிமுறை விதிக்கப்படும் என்று போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். செய்தியாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொண்ட அமைச்சர் இந்த விதிமுறை 6 முக்கிய காரணிகளை அடிப்படையாக கொண்டிருக்கும் என்று தெரிவித்துள்ளார். அதன்படி 100 கிலோமீட்டருக்கு மேல் பயணித்து எல்லை தாண்டிய பயணங்களை மேற்கொள்ளும் பேருந்துகள் மற்றும் வேன்கள் பயணத்துக்கு முன் வாகன ஆய்வு சான்றிதழை பெறுவது கட்டாயமாக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இவை பெரிய அளவிலான சோதனைகள் அல்ல, ஆனால் சில்கள், கண்ணாடிகள் மற்றும் தடுப்புகளின் நிலை போன்ற ஆய்வுகள். மாகாணங்களை கடக்கும் அனைத்து பேருந்துகள் மற்றும் வேன்களும் பயணத்திற்கு 48 மணி நேரத்திற்கு முன்பு இந்த ஆய்வை நடத்தி தேவையான சான்றிதழை பெற வேண்டும். புதிய சட்டத்தின் கீழ் இது பரிந்துரைக்கப்பட்டுள்ளது என்று அமைச்சர் ரத்நாயக்க கூறியுள்ளார். அத்துடன் அத்தகைய வாகனங்களின் ஓய்வு சுற்றுலாக்களில் ஈடுபடும் பொதுமக்கள் பயணத்திற்கு முன் வாகனம் தேவையான ஆய்வுகளுக்கு உட்பட்டுள்ளதா என்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் பொது போக்குவரத்தில் பாதுகாப்பை தேவையான விதிமுறைகள் மூலம் மட்டுமே உறுதி செய்ய முடியும் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ராகமையைச் சேர்ந்த 43 வயதுடைய தேரர் ஒருவர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. போலி எண் தகடுகளுடன் சட்டவிரோதமாக அசம்பிள் செய்யப்பட்ட சொகுசு காரை பயன்படுத்தியதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. குறித்த காரை தற்போது போலீசார் கைப்பற்றியுள்ளனர். இதையடுத்து நடந்த விசாரணையில் அதன் எண் தகடுகள் போலியானவை என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் கார் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன.
உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும்
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே. அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே.